ஒரு கல்யாணம் வந்து நீ அந்த கிஃப்ட் எங்கே வச்ச நீ? சின்ன பிள்ளைகள் மாதிரி.
அறுபது வயசுண்டா குழந்தை பிள்ளை தானே.
அது சரியா,
அப்போ குழந்தைக்கும் எங்களுக்கும் ஒரு மாதிரி விளையாட வேணுமென்ற ஒரு ஆசையா இருக்கு.
ஒரு மாதிரி வித்தியாசம் என்ன? சாப்பாடு நல்லா இருக்குண்ணே. ம், ஒரு திறந்த வழி மண்டபம் என்ன?
ஏசி தேவையில்லை, ஒரு திறந்த வெளியா இருக்கு.
ம்
நல்ல
நாங்கள் முதல்ல வந்து இந்த மண்டபத்தை செலக்ட் பண்ணோடனே எங்களுக்கு பிடிச்சிட்டுது.
ஆ
அதை விட சாப்பாடுகள் இதுகள் எல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்குது.
உங்களோட சேனல் எல்லாம் நல்லா இருக்கிறது, எல்லாம் நல்லா வீடியோ செய்கிற நீங்கள்.
ஐயோ உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இந்தியாவில் கரண்ட் சிக்ஸ் பண்ணிக்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மிருசுவில்லா நிற்கிறோம். என்னத்துக்காண்டி என்று சொன்னால் அதாவது மாம்பழ மாளிகை.
ஒரு மாளிகைக்கு வந்து நாங்கள்
உங்களை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இரவு நேரம் வந்து சுற்றி காட்டி என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டியிருப்பேன்.
ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் என்னத்துக்காண்டி வந்தாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்னத்துக்கு
இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு என்ன,
அதான் திருமண வீடு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ திருமண வீடு. நான் முதல் தடவை ஒரு கிறிஸ்தவ திருமணத்துக்கு போகிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச மட்டுக்கு நான் போனதில்லை, சின்ன போனது தெரியல. என்ன சொன்னால் வளமையாக நாங்கள் சைவ வெட்டிங்கெல்லாம் போயிருக்கோம், அங்கே தாலி கட்டுற விஷயங்கள் நடக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ வெட்டிங் சர்ச்சில் நடக்குமாம். சர்ச்சில் நடந்து முடிஞ்ச அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசப்ஷன் மாதிரி ஒரு விஷயம், கேக் கட்டிங், மற்றது சாப்பாடு, அது எல்லாமே இங்கே நடக்க போகுது.
கேக் கட்டிங் மாதிரி சாப்பாடு இருக்கும்.
அப்போ அதான் பார்க்க வந்து நாங்கள் பார்க்க வரையில வந்து நாங்கள் இப்போ நாங்கள் போக போகிறோம், போய் என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லிலாம் காட்டிக்கிறோம். எனக்கும் புதுசாக இருக்குது என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்க போகிறோம், உங்களுக்கும் காட்டிக்கொள்ளோம். ஆனால் என்ன இங்கே நல்லா சொல்லுவாப்போம்.
ம்
ஆ வளமையாக சைவ வெட்டிங்கெல்லாம் மிரக்கறி சாப்பாடு தான், இங்கே மட்டும் மச்ச சாப்பாடு தருவேணும்னு நிற்கிறேன். அதுவும் தெரியல எனக்கு என்னென்னு. ஆனால் கிறிஸ்தவ வெட்டிங்க சொல்லியிருக்கேன் மக்கள், கிறிஸ்தவ வெட்டிங்கெல்லாம் இப்போ சொன்னால் மச்ச சாப்பாடுன்னு சொல்லியிருக்கேன்.
போய் பார்த்து
அந்த வகையில் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் ஓனியா
நான் ஒருக்கா போயிருக்கிறேன் ஒரு இதுக்கு ஃப்ரெண்ட் அக்காண்டதுக்கு சிக்கன் போய் தானே.
ஆ மற்ற திருவண்ணாமலை பக்கம் எல்லாம் போனாடா சைவ வெட்டிங்குக்குமே மச்ச சாப்பாடு தான்.
இங்கே இங்கே ஏன் சொல்லுவாப்பாம், நீங்கள் அந்த இந்துக்கள் வெட்டிங்கள அந்த ஓமம் வைக்கிறவே இல்லை, ஓமத்தை ஒரு கடவுளை தான்ன்றது கும்பம் மகள் வச்சு செய்கிற அந்த கடவுள் இருக்கிறால அந்த இடத்துல வந்து மச்சன் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு இது உண்டு.
ஆ மண்டம் ஓ ஆ ஆ அப்போ நீங்கள் வேறு மண்டபத்தில் எங்கேயாவது மச்ச சாப்பாடு தரலாம் தானே? ஆனால் இல்லை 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 குறிப்பாக இது ஒரு பிரான்ஸ் குடும்பத்தின் திருமணம் தான்.
தம்பி என்ன ஓட்டிங்க? ஓ மாப்பிள்ளையா பொம்பளையா ஃப்ரெண்ட்ஸ்?
பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கணும். அப்போ வேண்ட மாப்பிள்ளை பொம்பளை எங்கேன்னு தெரியல, அதுங்களுக்கு தெரியல.
மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு ரெண்டு பேருமே தெரியாதான் நினைக்கிறேன். அப்படி இல்லை, பிரான்ஸ் குடும்பத்தின் திருமணம் தான். இது என்ன மாதிரி நடைபெறுதுன்னு சொல்லி காட்டிக்கொள்ள. நீங்களும் யாராச்சும் இங்கே வர போறீங்கன்னு சொன்னால் அந்த மண்டபம் இருக்கு. உண்மையாக இந்த மண்டபத்தை எப்படி சொல்லணும் என்னன்னு சொன்னால் ஒரு திறந்த வழி மண்டபம் என்ன.
ஏசி தேவையில்லை, ஒரு திறந்த வெளியா இருக்கு. நல்ல நாலு பக்கத்தாலையும் காத்தடிக்கும்.
ம் காத்திருக்கு நல்ல ஃபேனு போ ஓ நல்லா காற்று அடிக்குது.
இல்லை ஸ்டேஜ் பக்கத்தால வேற மூணு பக்கத்தால காத்தடிக்கும்.
உண்மையாக ஃபேன் எல்லாம் போட்டுக்கிட்டாங்க, நல்லா இருக்கு உண்மையிலேயே. நீங்கள் நினைப்பீங்க அடிக்கிற வெயிலுக்கு என்னன்ற அதுக்கு இருக்கிறேன்னு சொல்லி வந்தீங்க சொன்னால் அவ்வளோதுக்கு பெருசாக வைக்க தெரியல உண்மையாக. நான் என்ன
அதில் இருந்து சாப்பிட்றதெல்லாம் நல்ல மரங்கள் இருக்குல்ல, மாமரத்துக்குலேருந்து சாப்பிடலாம்.
ம் நல்லா இருக்கேண்ணே. இப்போ நீங்கள் வந்தோன்னா அந்த அதை தானே காய்க்கிறீங்களே. இப்போ நாங்கள் போகிறோம், போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்ள. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
பாருங்க, இப்போ சர்ச்சில் இருந்து அப்படியே வாகனங்கள்ல எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க பாருங்க அப்படியே பஸ்ஸில் நிறைய பேர் வேண்டாம்.
மூணு பஸ் கிட்ட இருக்கு.
ஆனால் இப்போ எல்லாருமே இந்த கிறிஸ்டின்ஸ் வெட்டிங்குக்கான்னு சொல்லி வலிக்கிட்டு வரையில சைவாக்கள் அதே மாதிரி தான் வலிக்கிட்டு வரீங்க. என்ன அதில் பார்க்கக்கூடிய முதல் வாரத்தில் எனக்கு எல்லாமே இந்த புதுசாக இருக்குது. சரி, இந்த வெட்டிங்குக்கு இப்படி தான் இருக்குமான்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோட இருக்குது. பாருங்க, அந்த வலிக்கிட்டு எல்லாருமே அப்படியே மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கணும். முதல் வரைக்கும் இரவு தான் வந்தாங்களே, அப்படியே நிறைய வித்தியாசம் இருட்டுக்கு கன விஷயத்தை பார்க்க முடியாது போயிடுது.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, பகலில் நல்லா இருக்கு. பச்சை பசங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க, இந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம் நீந்த போறியா?
ம் சரி, இல்லை பழக்கம் இல்லை.
ம் அடே நேராக போனால் அதுக்கு ஹட்ஸ் இருக்கு, அதுக்கு அந்த டேபிளும் போட்டு எடுக்கிறேன்.
ம்
அதை பார்த்துட்டு இங்கே போவோம்னு சாப்பிட போயில காட்டி கொள்றேன் பாருங்க.
ஓ எது சாப்பிட சாப்பிட போறீங்களா?
இந்த அட இந்த காருங்கடா எங்கே விட்ட நீ? என் துறப்ப கொண்ட ஆ இந்த கார் எங்கே விட்டுட்டான் பார்க்கிங் கொண்டு.
நான் அந்த மஞ்சள் கலர் அங்கே நிற்கிறேன்.
அது பின்ன ஃபுல்லாக பார்க்கிங் தானே. நல்லா இருக்கு நம்ம என்ன இந்த இதை பேர் சொல்லணுமே, அழகா இருக்குண்ணே.
ஓ இதுக்கு நல்லா ட்ரோன் வீடியோ எல்லாம் எடுத்தீங்கல்ல?
ம் நல்லா இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இந்த ஒரு கல்யாணம் வந்து நீ அந்த கிஃப்ட் எங்கே வச்ச நீ?
ஐயாயிரம் ரூபா காசு எம்பளப்படு.
ஆ அடே உண்மையாக ஒரு நல்ல விஷயம். இந்த கிஃப்ட் கிஃப்ட்னு சொல்லி காய் கேட்க ஒரு விஷயத்துக்கு காய்க்கும்
என்ன சொல்லுவா இப்போ? நான் உண்மையை சொல்ல கிஃப்ட்டுண்டாடா அது செல்ஃபி தான் கதைக்கணும், பிறகு கதைக்கணும்.
இல்லை. உண்மையான அந்த கிஃப்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, நான் சொல்லிக்கிறேன். என்னண்டா இப்போ எல்லாமே கிஃப்ட் கூட நான் என்ன சொல்றேன், மணி கூடுகளும் இந்த கிளாஸ் தான் கொடுக்குறது. உண்மையிலேயே இல்லை அதுவும் தான் வெட்டது இல்லை.
அனுபவம் என்ன
வளமையாக எல்லாம் அதான் நினைக்கிறீங்க. ஆனால் வித்தியாசமாக யோசிச்சு கிஃப்ட் கொடுங்க. அப்படி கொடுக்க முடிய யோசிச்ச ஐடியா வேலைன்னு சொன்னா காசாக கொடுத்தீங்கன்னு சொன்னா இல்லை பிரியோசனப்படும்.
என்ன சொல்லுவாப்பா?
ஆ
இது கிஃப்டாக கொடுக்குறதுக்கு வந்து அதாவது சிலது வந்து தேவைப்படும், வீட்டு ஏற்கனவே இருந்திருக்கும்.
ஆ
சரி, காசாக கொடுக்க பிடிச்சதை வாங்கி நம்மடா.
சரி, காசு வேண்டாமா? என்னண்டு காசா வேண்டாம்னு சொல்லி வேண்டாமா?
சரி, இப்போ கல்யாணம்
அப்ப நீங்க என்ன அப்ப நீங்க என்ன செய்யுங்க சொல்லுவா, பெட்டிக்கு காசை வச்சு போட்டு பேக் பண்ணி பெருசா கொடுங்க.
எம்பளை எம்பளப்பா கொடுக்க வந்து காசு தண்ணி போட்டா தேவையானதை வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
ஆ சரி, இப்ப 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 எங்க எம்பளை படு இந்த அடு இப்ப காய்ச்சி எம்பளை பாங்க.
ஆ உன் உன் உன்னோட தானேடா பேக்கில்
அட எங்க பேக்கை வச்சு இந்த இடம் இருக்கா வச்சு வச்சிருதுல
பேசத்தானே பேசத்து நான் பேக் எந்த வர பேக் எதுக்கு தான் கிடக்க முடியும்.
வேறங்க வேற கல்யாணம் வர கிஃப்ட் எல்லாம் வர என்ன?
சரி, அப்படி நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. எல்லாருமே வந்துட்டோம். அங்கே மாப்பிள்ளை பொம்பளையுமே வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம், என் பேர் தீபன். நான் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ
நான் உங்களோட ரிவ்யூவை பார்த்து தான் இந்த ஹோட்டல் புக் பண்ணினாங்க.
ஆ நன்றியா.
நல்ல சந்தோஷமாக இருக்கு.
ஆ நீங்கள் மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை best friend, best friend.
ஆ best friend. ஆ okay Okay. அப்போ மாப்பிள்ளைகளை வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா.
இதை போய் அடி புறா என்னது ஏன்னு ஃப்ரெண்டுக்காக இதை செய்ய அடி புறா என்னத்துக்கு?
ஆ அது சரியா. பிரான்ஸ்ல இருந்து வந்து நீங்க நீங்க காண்டி. ஆ சரி.
பிரான்ஸ்ல தான் வந்து நாங்கள் அவர்கிட்ட வெட்டிங்குக்காக நீங்கள் போட்ட இதில் பார்த்து பிடிச்சிருந்தாரு.
ஆ ஆ பிடிச்சிருக்கு. இடம் என்ன மாதிரி இருக்கு?
இடமெல்லாம் சூப்பராக இருக்கு. இன்னும் சுற்றி பார்க்கல, இப்போ வந்து நாங்கள்.
ஆ சரி சரி, ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
பாருங்க, நானும் முதல் தடவை அந்த திருமணம் பார்த்து கொண்டு இருக்கேன் பாருங்க. அந்த கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் அந்த கலாச்சார முறைப்படி பாருங்க, அந்த பொட்டுகள் வச்சு அந்த ஆராத்தி எடுத்து பொட்டு வைக்கிற இதெல்லாம் நடைபெறுது பாருங்க. சரி, இப்போ மாப்பிள்ளை பொம்பளை வந்து கொண்டிருக்கணும். திருமணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சர்ச்சில் முடிஞ்சுது. இங்கே பசங்க ரிசப்ஷன் மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெறுது பாருங்க. ஓ இருக்கணும் நீங்க.
எப்படி சும்மா இருக்கிறீங்களா? நாங்கள் முதல்ல வந்து இந்த மண்டபத்தை செலக்ட் பண்ணினோடனே எங்களுக்கு பிடிச்சிட்டுது.
ஆ
அதை விட சாப்பாடுகள் இதுகள் எல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்குது.
ஆ
மற்ற முதலாளி இவர் இந்த ஓனரோட கதைச்சேன், நல்ல மனுஷன், நல்லா இதண்டவர்.
ஆ
அவரும் யூடியூபரில் எல்லாம் பேட்டி கொடுத்ததால நாங்கள் வந்த நாங்கள் அவர் பேட்டி கொடுக்காம விட்டுருந்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
ஆ ஆ
நல்லா தரமாக செய்கிறாங்க, சாப்பாடெல்லாம் தரம். இனியும் நீங்களும் சாப்பிட போகிறீங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்பியும் அப்டேஷன் விளம்பரத்தை நீங்களும் செய்யுங்க.
கரெக்டா வீடியோல பார்த்த மாதிரியே இருக்கா மண்டபம் எல்லாம்?
ஓ, வீடியோவில் பார்த்த மாதிரியே இருக்குது.
ஆ ஆ கதைச்சோ.
இவ என்னோட ஒய்ஃபு, இவட்ட நீங்கள் பேட்டி கேட்கலாம். ஓ ராஜா, சரி, ஓகே, அப்புறம் எடுக்க அப்புறம் வாங்க, ஆறுதலாக வடிவா கேட்கும்.
ஆ சரி, ஓகே, நன்றி. சரி சரி, கரெக்டாக பிஸியாக அனுப்பிங்களா?
ஓ நல்லா, ஓகே ஓகே.
நன்றியா. ஓகே. பாருங்க, அப்படியே இஞ்சால சாரி கூரை சாரி நினைக்கிறேன்ப்பா. தொட்டு கும்பிட குடிக்கலாம் எல்லாருக்குமே.
மற்றதில் பாருங்க, மாப்பிள்ளைண்ட தாய் தகப்பன், பொம்பளைண்ட தாய் தகப்பன் எல்லாமே மாலை போடினோம். அது மட்டும் இல்லை, இப்போ சொன்னால் உறவினர்கள் எல்லாமே பாருங்க, அங்கே மாலைகளோட நிற்கணும், அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொம்பளைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும் பாருங்க. மற்றது எனக்கு என்ன முறை சந்தேகம், அதாவது இது கிறிஸ்தவ முறைப்படி தான் அந்த திருமணம் நடக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சைவ முறைப்படியுமே அந்த ஒரு சில விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எல்லாருமே சாப்பிட போயிட்டு நம்ம பாருங்க. இப்போ சாப்பாட்டு டைம், சாப்பாடு டைம் வந்து சாப்பிட சொன்னாச்சு எல்லாரையுமே. எல்லாருமே சாப்பிட போய் கொண்டிருக்கணும்.
கொடுக்குறது கிறிஸ்தவ படி செய்கிறது.
இல்லைங்களே, இது வந்து கிறிஸ்தவ முறைப்படி எப்படி செய்யறது? ஆ, என்ன சைவ முறைப்படி இப்படி தான் செய்கிற மாதிரி கிடையாது.
ஓ, இது வந்து மாப்பிள்ளைக்கு இப்போ கூரை பொம்பளைக்கு மாற்றி மாப்பிள்ளை தோழன் உடுப்பு கொடுப்பார் மாப்பிள்ளைக்கு.
ஆ ஆ நீ மாற்றி போட்டு வருவீங்க நம்ம.
இது செய்யறோம். இப்போ மாற்றி போட்டு வருவினா.
ஆ ஓகே ஓகே. என்ன நான் முதல் தடவை அப்படி கிறிஸ்தவ திருமணம் பார்க்குறேன், அதால அங்கே கேட்கிறேன்.
ஆ ஆ, சரி சரி சரி.
கூரையும் கொடுக்காது அப்படிதானே?
கூரை இப்போ போத்து வேறவர் போத்தி உங்களோட இது மாதிரி தான்.
ஆ ஆ தாலி கட்டி.
ஆனால் உங்களோட இதில் கூரையை கட்டித்தான் தாலி கட்டுவீங்க. நாங்கள் வெள்ளை உடுப்போட வெயிட்டோட தான் க- தாலி கட்டி மண்டபத்தில் வந்து கூரை மாப்பிள்ளை கொடுக்க மாற்றி புறா வந்த உடனே தான் புறாவு ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுக்கிறது.
ஆ ஆ சரி. ஆ சரி சரி, தெரியாது.
மெட்டி போட்டு
ஆ வட்டின்னு தான் முடியல மாத்தின அப்புறம் அது.
மாற்றின பிறகு தான் மெட்ட கூரை கட்டின பிறகு தான் மெட்டி போடுவேன்.
ஆ சரி சரி. மாப்பிள்ளைக்கும் அப்படி உடுப்பு இருக்கு என்ன?
ஓ, இது மாப்பிள்ளையோட உடுப்பு.
குருதா செட் மாதிரி என்ன? ஓகே சரி சரி ஓகே, நன்றி.
Sir, thank you.
சரி, அப்படி நாங்கள் அந்த சாப்பாடு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இதில் ரெண்டு மூணு இடத்துல வச்சு சாப்பாடு குடிக்கணும். இதில் ஒரு இடம், அங்காலே உண்டு, அங்காலே உண்டு, மூணு இடத்துல வச்சு குடிக்கணும். அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. எல்லாருமே சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஓ பாருங்க, எல்லாம் வரிசை ரெண்டு தான் நம்ம ஒழுங்கா இருந்து சாப்பாடு எடுத்து கொடுக்கணும் பாருங்க. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல விஷயம். மச்சம் முறை மரக்கறி கொடுக்குறீங்களா? எங்க மரக்கறி? அங்கேயா? சரி சரியா, ஓகே. நான் நினைச்சது மூணுலேயே முறை மாதிரி தான் சொல்லி மச்சம் மரக்கறின்னு சொல்லி தனித்தனியாகவே கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
முள்ளு கிடக்குது.
சரி, இப்போ என்னண்டா எல்லாம் முடிஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு வலிக்குது. நாங்கள் இனி தான் சாப்பிட போகிறோம். மற்றது ஆ நீ தான் இவன் ரெண்டாம் தரம் போகிறேன்.
இதான் நாங்கள் போக போகிறோம், இதுதான் போக போகிறோம். களத்தில் இறங்க போகிறோம். வேணா.
ரெண்டாம் தரம் இல்லை நீ சும்மா நான் பாடிக்கு இப்போ மாப்பிள்ளை மாப்பிள்ளை கூரை அந்த உடுப்பு மாற்ற போயிட்டான்.
ஆனால் ஒன்று பிடிச்சிருந்த சில என்ன அந்த சில இடங்களில் ஒரே இதில் இல்லை சபை இருக்கும்.
என்ன ஓ மூன்று இடத்துல அது என்ன சொல்றடா?
இங்கே அப்படி இல்லை, மூண்டா இருக்குது. அதான் ஒன்று சைவம், ரெண்டு மச்சன்.
ஓ ஓ மச்சம் மற்ற நல்ல விஷயம் சொல்றேன். பங்கிட்டு பங்கிட்டு ரெண்டு எடுத்துக்கலாம்.
ம் ம் தான் இடம் இல்லாம கிடக்கு.
மற்ற நிறைய ஸ்பேஸ் இருக்கு, படிவே இருந்து சாப்பிடலாம். எங்களுக்கு சாப்பாடு இருக்கணும் தெரியா அப்படி இருக்கு, தாராளமாக இருக்கு. என்ன மற்ற இந்த நீரோட பார்த்தனியா வித்தியாசமா இருந்துச்சு எனக்கு.
ம்
என்ன சொல்றது, அந்த சைவத்தையும் கிறிஸ்தவத்தையும் கலந்து ஒரு ஒரு வெட்டிங் செய்து அப்படி இருக்கும் அப்படி இருந்தது.
கொலாபரேஷன்.
இந்த அப்படித்தான் அந்த முறைகள் இருக்கு. என்ன நான் நினைச்ச கிறிஸ்தவன் சொன்னா ஃபுல்லாக மாறுபட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
நான் அப்படி இல்லை, எங்கள் சைவ முறைகளும் இந்த வார மாதிரி தான் இருக்கு.
ம்
மற்றது ஒவ்வொரு இடத்துக்கு இடம் முறை முறைகள் எல்லாம் மாறுபடும்.
மாறுபடும்.
அதாவது சின்ன இங்கே பார்த்துட்டு சம் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி கொமெண்ட்ஸை சொல்லுவீங்க. ஆனால் ஒரு இடத்துக்கு இடமுமே அந்த முறைகள் எல்லாமே மாறுபடும். என்ன
நாங்கள் அங்கே மட்டக்களப்பு ரிங்க போனால் ஒரு முறை இருக்கும். ஒவ்வொரு இடம் எங்கே ஊருக்கே ஒரு இடத்துல ஒரு இடத்துல இப்போ கார்னர் ஒரு முறையாக இருக்கும், மாவடி ஒரு முறையாக இருக்கும், கோண்டாயில் ஒரு முறையாக இருக்கும்.
ஆ ஊருக்கே அதான். ம் அதான் அதான். மற்றது மாவடி சந்தி ஒரு முறையா இருக்கும். சரி, அங்கால கொஞ்சம் இடத்த சொல்லி விட்டோம் நான்.
சரி, மாவடி சந்தி இல்லைடாப்பா, அங்கால
சரியா? சரி, இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்டா, சா சாப்பிட்டு கையுல.
சாப்பிட போகிறோம்,
இப்போ என்ன செய்றீங்க?
சாப்பாடு போட போகிறேன்டா.
எனக்கு இருக்குண்ணா குத்தரிசி பிரியாணி மாதிரி என்ன அது வர இது வர அடே.
ஒன்று வித்தியாசமாக இருக்குது. சரி, ஒண்டா மட்டும் போடுவோம்.
இப்போ என்ன செய்ய போறேன்றதுன்னா, நான் வீடியோ எடுத்துக்கொண்டு போல ஏதாவது இல்லை இல்லை அதை போடு.
போட்டுவிடு.
அது சின்ன அரிசியா நல்லா இருக்கு, வித்தியாசம். டயட் இருக்க கொஞ்சம்.
உங்களுக்கு போட்டு விட வர ஆள் வேணும் என்ன காணுமே.
ஓ காணுங்க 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 காணுங்க.
டயட்டோ சம்பல்
ஓ ஓ சம்பல் போடுங்க. சம்பல் தண்ணியை விட்டு கத்திரிக்காயை விட்டு சி தக்காளி பழத்தை விட்டு போடணும்.
தக்காளத்தை ஒதுக்கி வைங்க,
வெங்காயம் மட்டும் கூட போடுங்க எனக்கு. ஏண்டா என்ன சொன்னா இது சரி வராடா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் போடுறது சரி வராது.
சரி வராது. சோத்துலேயே மூன்று வகையான சோறு இருக்குது தெரியும்.
ம் ஒன்று பெரிய ம் ஓ நானே சரி அந்த அரிசி முடிஞ்சு இந்த அரிசி போட்டு தெரியல.
ஒன்று குத்தரிசி, சம்பா சோறுலேயே ரெண்டு விதம், நான் ஒரு விதம், நீ ஒரு விதம்.
சாப்பாடு நல்லா இருக்குண்ணே.
ம்
ஆ கார சாரமா அந்த மாதிரி இருக்குண்ணே.
இந்த நான் வெஜிடேரியன் வந்து சம்பா சோறுக்கு.
ம் அதான் நல்லா இருக்குண்ணே.
ம் சாப்பிட முடிச்சு தர
நல்லா இருக்கும் சாப்பாடு, நல்லா இருக்கு. சிக்கன் நல்லா அந்த எங்களை எங்களுக்கு இந்த மாதிரி கார சாரமாக இருக்குண்ணே.
டெவலம் நல்லா இருக்கும்.
ம் டேபிள் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கு. இந்த கட்லட் ஒன்று இருக்கு.
கட்லட் நான்வெஜ் தான்.
ஆ எனக்கு தெரியும்.
சீல வெஜ் தான். கட்லட் வெஜ் தான். நான் ஒன்று உருளைக்கிழங்கு தான் இருக்குது.
ம் உருளைக்கிழங்கு வெஜ்ஜும் இருக்கு, நான் வெஜ்ஜும் இருக்கு. அஞ்சு என்ன கறி மட்டும் தான் வித்தியாசம். அந்த மாம்பழ மாலை ஓனர் அண்ணா ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கே, கல்யாணம் வரைக்கும் இந்த பாக்குகள் எல்லாமே எக்ஸஸ் இருக்குன்ட்டு.
ஆ
ஆனால் எக்ஸஸ் ஃபுல்லாக இங்கே இப்போ கல்யாணம் விட இங்கே தான் இருக்குண்ணே. இல்லை வந்ததுலேருந்து பார்க்க நிறைய சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடி கொண்டு தான் நிற்கணும். ஆனால் ஸ்விம்மிங் பூல் மட்டும் பாவிக்கலாம். இப்போ என்ன என்ன உடுப்பு கொண்டு வந்துருக்கணும்.
உடுப்பு போகணும் கல்யாணோட மேக்கப் போட வந்தா.
அதான் இந்த பாருங்க, இந்த பகல்லாம் அப்படியே கிடக்குண்ணே, பச்சை பசங்க இருக்கு பாருங்க.
ம்.
அப்படி எந்த எல்லாரும் இதுக்குலாம் அந்த வெட்டிங் முடிஞ்சு சாப்பிட்டு அப்புறம் அப்படியே நடந்து தெரியும். ஓய்வு எடுக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க.
பயமா பயமா இருக்கு.
ஆ பயமா கிடக்கா? நீங்க சின்ன பிள்ளைகள் மாதிரி நீங்க இங்கே நிற்கிறீங்களா?
ஆ அறுபது வயசுண்டா குழந்தை பிள்ளை தானே.
சின்ன பிள்ளைகள் மாதிரி. அது சரியா
அப்போ குழந்தைக்கும் எங்களுக்கும் ஒரு மாதிரி விளையாட வேணுமென்ற ஒரு ஆசையா இருக்கு.
ஒரு மாதிரி வித்தியாசம் என்ன? ஏறி விளாடுங்க. உங்க பெரிய ஒரு இதயத்துல ஊஞ்சல் ஒன்று இருக்கு, ஏறி விளையாடினோம். ஏறி இருந்தா தான் ஊஞ்சல் போய் ஆடுமா. நானும் இப்ப எனக்கு வாசி தான் கிடக்குது, ஏறி இருக்கணும் மாதிரி.
வேற
அதான் நானும் சின்ன பையன் தான்.
அதெல்லாம் ஓகே.
அது கொஞ்சம் பரவாயில்ல, விஜயரை கொஞ்சம் கூட்டி போட்டேனே.
உயரம் முடியும்.
அது சரி.
உயரம் உயரம் எங்கட மகன் மேல அவனும் தூக்கி ஏத்துவான்.
ஓ
அந்த ஊஞ்சால போய்
அங்க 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 அதுக்கான சின்ன பிள்ளைகள் விளையாடினவங்க. இங்க வா. சும்மா பண்ணிட்டியே. டென் எக்ஸ் விடு, டென் எக்ஸ் விட்டு காட்டு தம்பி. அந்த அந்த சின்ன பொம்பளை பிள்ளையா இருக்கா வேற சொல்லுவீங்களா? அந்த ஊஞ்சல் ஆடுற சின்ன பிள்ளையில என்ன விளையாடுறீங்களா? ஆ சரி சரி. மற்றது இந்த இடத்துல சின்ன பிள்ளைய கண்டில பெரிய ஆட்களுக்குமே இருக்கு. சில சில விஷயங்கள் பெரிய ஆட்களே இருக்கு. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு என்ன? நானும் சறுக்கலாமாடா தம்பி? ஆ தாங்க.
நானே பெரிதா அல்சாரிக்கு.
நீ பெரிய ஆள் சறுக்குற பாத்துட்டீங்களா கதையை? இதுல ரெண்டு பேர் ஆடிக்கணும், எங்களுக்கு ரெண்டு அனுப்பிட்டோம் வீடியோல வேற. சரி வந்ததுக்கு நாங்க ஆடுவோம் என்ன? ஆ டேய் இது பெரிய ஆட்கள் தான்டா. ஆமா இந்தா. ஐயோ அங்கெல்லாம் பேலன்ஸ் காண்டுட்டவன். ஆ
சின்ன பிள்ளை எல்லாம் போட்டுதானே என்ன?
ஆ ஆடி காடுங்க இருக்காங்க. ஊஞ்சல் இருக்கா?
என்னய்யா ஏய் நாடல வாடுங்க வாடுனாங்க.
ஊஞ்சல் ஆடுங்க. இல்ல இல்ல அதான் திருப்பி ஆடி காட்டுங்க கேட்கணும்.
இது என்ன ஏன் முழுக்க வழக்கு
இல்ல விழுத்து நான் பெரியல கிட்ட வழுக்குதா
வழக்குது வழக்குது வழக்குது. இல்ல சாரி போடானுங்க தம்பி.
அதுக்கு? ஆ என்ன முன்னுக்கு நான் அங்க ஆளே எடுத்துட்டோம் நாங்க. ஆ இதுல இந்த ஆடைக்கு அங்க எடுத்துனாங்க.
ஐயோ, நான் உண்மையாக தம்பி வழக்கு விழுங்கோடு கேட்டு
சின்ன இல்ல சின்ன பிள்ளை ஆடிக்கொண்டிருக்கீங்க தான் வந்து பாத்துறாங்க அப்படியே.
காமெடியாக எடுத்து பார்த்துக்கிறேன்.
அதான்.
குழந்தையில ஆடையிலே பாருங்க.
யூடியூப் சேனல் எல்லாம் பார்க்குறேன், நல்லா இருக்கிறது.
ஆ நன்றி. Thanks. வாரீங்களா வீடியோல? ஆ நீங்க இஞ்சானே?
ஆ, உங்களோட சேனல் எல்லாம் நல்லா இருக்கிறது, எல்லாம் நல்லா வீடியோ செய்கிற நீங்கள் எல்லாரும்.
ஆ ஓகே ஓகே. ஆ நன்றி. Thanks. நன்றி அண்ணா. நன்றி. ஆ நன்றி. தம்பியா தான் அவன் சொல்றான், நானே பெரிய ஆளா சறுக்குறேன், நீங்க சறுக்கிறதுக்கு என்னவா?
நீங்க வேற ஏதாவது சிக்கி போறோம்.
தம்பி நானும் மிரட்டா, நானும் மிரட்டா உள்ளுங்க வீர நானும் சறுக்கலாம் அதுக்குள்ள, நானும் சறுக்கட்டு இல்லையா? ஏன் நானும் சின்ன பிள்ளை தானே. இங்க வந்தா சின்ன பிள்ளை விட பெரிய ஆக்கெல்லாம் பாக்குறானுங்களா?
உன்னை ஜோடி பாக்குறா.
பிள்ளைக்கு என்ன பேர்?
லத்திகா.
எங்க இருக்கிற நீங்க?
களமுத்துற.
ஆ கொழும்புத்துறையா? நான் கொழும்பு கொழும்பு நினைச்சிட்டேன். சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி. எங்க காணையில எல்லாரும் சின்ன பிள்ளைகளுமே அந்த திருமணத்துக்கு வந்த சின்ன பிள்ளை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நிற்கணும். அங்கே நிற்கிற விட இங்கே நிற்கணும். நல்ல விஷயம். நம்ம பக்கத்துலேயே பார்க்கறபடியான ஆகல விடலாம், நாங்கள் வடக்கு நிற்பினோம் என்ன. ஓகே அண்ணா பார்த்தீங்கன்னா இங்கே சந்திச்ச நாங்கள். வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம் அண்ணா. என் பேர் ஜெனிஸ்டர்.
ஆ எங்கே இருக்கிற நீங்கள்?
நான் திருகோணமலை.
ஆ இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா?
ஓ, இங்கே ஒர்க் பண்ணுறோம். உங்களோட வீடியோ பார்த்தா வந்தது.
வீடியோ தான் வந்து நீங்கள் வேலைக்கு.
ஓ ஓ
ஆ ஓகே, என்ன மாதிரி இருக்கு வேலை? ஓகே.
வேலையெல்லாம் ஓகே.
ஆ
சார் சொன்ன மாதிரி எல்லாம் ஈஸியாக இருந்தது. எந்த அனுபவம் இல்லாத தான் எடுத்தவங்க வேலைக்கு.
ஆ நான் சொன்ன அந்த அனுபவம் வந்த வேலை திறமை இருந்தால் காணும்.
ஓ
அந்த முன் அனுபவங்கள் எல்லாம் இப்போ அனுபவங்கள் எல்லா இடம் அங்கே கேட்க அனுபவம் கேட்க அங்கே ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் எந்த வேலை செய்வீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
ஓ ஓ ஓ அதேமாதிரி நிறைய பேர் எடுத்திருக்காங்க.
அந்த வேலை வந்து சேர்ந்துறீங்களே.
ஒருத்தருக்கு அனுபவம் இல்லாத தான் வந்தவங்க.
ஆ சொல்லிக் கொடுக்கணும் என்ன, அது நல்ல விஷயம் என்ன.
எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஓ ஓ ம் thank you.
ஓகே நன்றி, சந்திச்ச சந்தோஷம். ஓகே. மற்றது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா முழுக்க சின்ன பிள்ளைகளும் பார்த்தோன்னா இங்கெல்லாம் நிற்கிறேன் பாருங்க. பெற்றோர்கள் எல்லாமே அங்கால நின்று காய்ச்சி கொண்டிருக்கணும், பிள்ளைகள் எல்லாமே இங்கே விளையாடி கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குதா? ஏ நானும் பிறட்டா அதுக்குள்ள என்ன, நானும் சின்ன பிள்ளை தானே? ஆ இல்லையா, சின்ன பிள்ளை இல்லையா நான்? இந்த ஓகே, இந்த இஞ்சால கொஞ்சம் பேர் அப்படியே எல்லாருமே இதுக்கு நின்று விளையாடி கொண்டிருக்கணும். அப்படியே நாங்கள் வெளிக்கிடுவோம் என்ன. சரி, இப்போ நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு வலிக்கிற போகிறோம் என்ன. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு ஆகலாம் வலிக்கிட்டு போயினா நாங்கள் வலிக்கிறோம் என்ன. என்ன மாதிரி இருந்தது?
நெத்திர வர்ற மாதிரி கிடக்கு உள்ள நெத்திர.
ஓ சாப்பிட்டோன்னு ஒரு நல்ல ஒரு நித்திரை ஒன்று வேறு வந்துட்டேன். கொண்டவன் சொல்ல சொர்க்கம் தான். ஆனால் என்ன இப்போ எங்களுக்கான வேலைகள் இருக்கிறபடியால் நாங்கள் ஒன்றும் செய்யலாது என்ன. நல்லா இருந்தது சாப்பாடுமே நல்லா இருந்துச்சு. மற்ற வித்தியாசமான ஒரு முறையாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ முறைகள் ஒரு இடத்துக்கு இடம் மாறுபடும், திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம் தான்.
நீங்க ஒரு இடத்துக்கு போக போக ஒரு முறை மாறுபடும்.
அதால் அதையும் சொல்லிக்கொள்ளேன். நாங்கள் பார்த்தது எங்களுக்கு ஒரு கிறிஸ்தவ வெட்டிங்குக்கு நான் அந்த முதல் அனுபவம் நினைக்கிறேன். அந்த படியால் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. ஆனால் உண்மையாக
நீங்க வெட்டிங்குக்கு வேற தானே ரிசப்ஷனுக்கு தானே வந்து நீங்கள்?
ஆ ரிசப்ஷனா?
வெட்டிங் வித்தியாசமாக இருக்கும்.
வெட்டிங் வந்து அங்கே சர்ச்லேயே முடிஞ்சது. இது ரிசப்ஷன். என்ன என்னடா அந்த சைவ வெட்டிங் இது ஒரு வித்தியாசமாக கலந்த மாதிரி இருந்தது.
இது இது கொலாப இருந்தது. தனி தனியாக இது மண்டு இல்லை, சேர்ந்து மாதிரி.
அது அப்படிதான் என்ன இப்படி தான். ஓ எனக்கு அந்த அந்த ஆராத்தி எடுக்கிற இதுகள் சரி, கூரை மாத்துறது, அந்த தொட்டு கும்பிட கொடுக்குறது எல்லாமே ஆசீர்வாதம் தானே அதுகள் வந்து. ஓகே சரி, வித்தியாசமாக இருந்தது. நீங்களும் எப்படி சொல்லி
யாரும் அதை பேர் தெரிஞ்ச நல்லா தெரிஞ்சாங்க சொல்லுங்க, எங்களுக்கு தெரியாது. அதை எப்படி சொல்ல
அதான் நான் இப்போ ரெண்டு மூணு கல்யாணம் போனால் நான் பிடிச்சிருவேன், இதான் விஷயம் வந்து. சரி,
முதல்ல வந்தோடனே அப்படி சொல்லிடலாம் தானே எங்களால்.
எங்களுக்கும் தெரிஞ்சதை நாங்கள் பார்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். என்ன முடிப்பா வீடியோ.
ம்
பட் அந்த எங்கே அந்த மொய் கவர் கொடுத்துட்டியே?
கொடுத்துட்டேன் இல்லை,
ஆ இது வந்து வீட்டுக்காரர் கல்யாண வீட்டுக்காரர் பார்த்துச்சுன்னா என்ன நினைப்பினா
நானும் சீரியஸாக சொல்லி போட்டு நிற்கிறேன்.
அதான் நல்லா இருக்கு. சரி, ஃபனுங்க சொன்னாங்க. சரி, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சேனல் மறக்காம டுவெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.